ஆனால் நம்ம பகுதி வந்து ஒரு நம்ம சமூகம் நிறைந்த பகுதி. பின்னாடி நம்ம எப்படி இருந்தோம் நமக்கெல்லாம் தெரியும். நான் எயித்து படிக்கும் போதெல்லாம் அண்ணன் சந்திரபோஸ் பின்னாடி தான் நம்ம திரிஞ்சோம். அன்றைக்கெல்லாம் வந்து ஒரு ஊரில் வந்து ஒரு 10 பேரில் ஒருத்தர் தான் பிரச்சனையாக இருப்பார், 9 பேர் சரியாக இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து 10 பேரில் 9 பேர் பிரச்சனையாக இருக்கிறோம், ஒருத்தர் தான் சரியாக இருக்கிறாங்க. அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்குடியில் வந்து ஒரு கூட்டம் போட்டு நடந்தே வந்து ஆலிவரில் கூட்டம் போட்டு நடந்தே வந்து கோட்டூரில் கூட்டம் போடுவோம். அப்படிலாம் இருந்தோம். இன்றைக்கி அதெல்லாம் இல்லை. நிறைய பிரச்சனைகள் நம்மள்ட்ட இருக்குது. அதாவது இளைஞர்கள் வந்து போதைக்கு அடிமையாயிட்டாங்க, கஞ்சா ஓவராக போயிட்டுருக்குது. ஒரு +2வை தாண்டி அடுத்த லெவலுக்கு போக மாட்டேன்றான் ஒருத்தன். ஒரு வழக்கறிஞர் குரூப் 1 அந்த மாதிரிலாம் யாருமே அந்த மாதிரி எண்ணங்களே இல்லை. வழி நடத்துறதுக்கு ஆள் இல்லை. நம்மளை இப்போ ஒரு தாக்குதல் பண்ணால் திரும்ப கேட்குறதுக்குலாம் ஆள் இல்லை. அப்படி தான் இருக்குது. இந்த இளையான்குடியுடைய வட்டார சங்கத்தை வந்து ஒரு குவாலிட்டியாக தமிழ்நாட்டிலே வந்து ஒரு தலை சிறந்த ஒரு வட்டார சங்கமாக மாற்றுறதுக்கு நிறையா அறிஞர்கள் நம்ம பெரியவங்கள்ட்ட வந்து ஒரு ஆலோசனை கேட்டு, பரமக்குடி பண்பாட்டு கழகத்தில் வந்து ஆலோசனை கேட்டு, இதில் யாருமே தலைவர்லாம் இஷ்டத்துக்குலாம் ஆட முடியாது. தலைவரை கட்டுப்படுத்துறதுக்கு நிர்வாக குழு இருக்குது.